தருவாராக. ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் சற்றும் எதிர்பார்த்திராத ஒரு சூழ்நிலையிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். நம்மில் பலருக்கு நேற்று இரவு இந்த செய்தி கிடைத்திருக்கலாம். ஆனால் எனக்கு காலையில் இரவு படுக்கைக்கு போகும் பொழுது பொதுவாக ஃபோனை சைலண்டில் வச்சுருப்பேன். காலையில் பொதுவாக வாட்ஸ்அப் செய்தி பார்க்க மாட்டேன். ஆனால் ஏதாவது யாராவது அவசரமாக ஃபோன் பண்ணியிருந்தா ஏதாவது மிஸ்ட் கால் இருக்குதான்னு பார்ப்பேன். அப்படி பார்க்கிற பொழுதுதான் ஆலங்குளம் என்ற ஒரு ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் ரொம்ப தெரிந்த உடனே அதை பார்த்தேன், அதிர்ச்சியுற்றேன். நாம் சற்றும் எதிர்பார்த்திராத ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு வார்த்தை நான் எப்பொழுதும் சொல்லுவதுண்டு, மரணத்தை போல நிச்சயமானதும் மரண நேரத்தை போல நிச்சயமற்றதும் இந்த உலகத்துல வேற ஒன்றும் இல்லை. மரணம் நிச்சயம். வேதம் சொல்லுகிறது, நாம் மரிப்பது நிச்சயம். நாம் நாம் மரிப்பது நிச்சயம். ஆனால் நாம் மரிக்கும் நேரம் நிச்சயமற்றது. இரவா பகலா காலையா மாலையா எந்த நேரம் என்பது நமக்கு தெரியாது. அருமையான தெய்வ மனிதர் பாஸ்டர் ராஜரத்னம் ஐயா அவர்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அவர்களோடு கூட நெருங்கி பழகும் வாய்ப்பை பாக்கியத்தை பெற்றேன். ஒரு உடன் ஊழியராக, உடன் ஊழியனாக, இன்னும் அவர்களோடு கூட இருந்த காலங்கள் அத்தனையிலும் கூட மிகுந்த அன்போடும் பரிவோடும் அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள், என்னை காட்டிலும் வயதில் மூத்தவர்கள், ஆனாலும் அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் அவர்கள் நடந்து கொள்கிற விதங்கள், ஊழியத்திலும் சரி, உடன் ஊழியர்களோடும் விசுவாசிகளோடும் அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள் எல்லாவற்றையும் எண்ணி பார்க்கிற போது ஒரு நல்ல ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் நமக்கு முன்பதாக வாழ்ந்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் அவர்கள் ஒரு மாதிரியான ஒரு வாழ்வை நமக்கு அவர்கள் முன்வைத்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும்படியாக இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அவர்கள் வாழ்ந்த அந்த அடிச்சுவடுகள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் மார்க்காக இருக்காது, மைனஸ் இருக்கும். என் வாழ்க்கையில் எத்தனை மைனஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், என்னை பற்றி எனக்கு தான் தெரியும். பலரும் பல சாட்சி சொல்லலாம். ஆனால் என் வாழ்க்கையில் என்னெல்லாம் மைனஸ் இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியாது, என் மனைவிக்கு கூட தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் என் மைனஸ் எல்லாம் எனக்கு நல்லது. ஸோ வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது சொல்லுவோம் அல்லவா, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கங்கள். ஆகவே பொதுவாக நாம் ஒரு பக்கத்தை மட்டும் சொல்லுவோம், ஆனால் மறுபக்கம் ஒன்று இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆகவே இவைகள் எல்லாவற்றுக்கும் மத்தியிலையும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில, ஊழியத்துல, நம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் கூட நல்ல அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நல்லதோர் அடிச்சுவடு சுவடுகளை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல அடிச்சுவட்டை இயேசு நமக்காக வைத்து சென்றார். ஆகவே ஐயா அவர்களும் கூட அப்படிப்பட்ட அடிச்சுவட்டை அவர்கள் நமக்கு பின்வைத்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே நாம் அப்படிப்பட்ட அடிச்சுவட்டில் தொடர்ந்து நடப்பதற்கு நம்மை இந்த நாளிலே ஒரு அர்ப்பணிப்பு ஒன்றுதான் நமக்கு மிக தேவை அல்லது மிக அவசியம் என்று நான் சொல்லுவேன். ஒரே ஒரு வசனத்தை நான் எல்லாருக்கும் தெரிந்த யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்துல இயேசு இயேசு பஸ்கா பண்டிகைக்கு முன்னே என்று அந்த வசனம் துவங்கும். ஆனால் இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை அறிந்து, தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அவர் செய்த ஒன்று என்ன? அன்பு வைத்தார், அன்பு வைத்தார். ஐயா அந்த ஆலங்குளம் பகுதியில சுற்று வட்டாரங்கள் அத்தனையிலும் அவர்கள் செய்த ஊழியத்துல ஒன்று அன்பு வைத்தார். அவர் அன்பு வைத்தார். இந்த தேவ மனுஷனும் நான் அறிந்திருக்கிற வரைக்கும் நாம் எல்லாரும் பல சாட்சிகளை நாம் கேட்டோம். இன்னும் சாட்சிகள் ஏராளம் இருக்குது. அன்பு வைத்தார்.
அந்த ஒன்று தான் வாழ்க்கையில நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா அன்பு, அன்பு, அன்பு. ஆவியின் கனியில முதல்ல வருவது அன்பு. அன்பின் அன்பின் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல அன்பு எல்லா பகுதியிலும் கூட முதல்ல வருவது. அழியாத ஒன்று, அழியாத ஒரு பொக்கிஷம் என்று ஒன்று உண்டானால் அது அன்புதான். இயேசுவும் கூட இந்த உலகத்துல தன்னுடைய ஊழியத்தின் நாட்களை அவர் நிறைவேற்றி முடித்து யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு அப்படியே இயேசு கெத்செமனைக்கு போகிறார், சிலுவைக்கு போனார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார். இந்த நிகழ்வுக்கு முன்பதாக யோவான் பதிமூன்று ஒன்று, இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று. இந்த அறிவு எனக்கு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன். நீங்க நினைக்கிறீங்களான்னு தெரியல எனக்கு. இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை, டைம், தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு நாள் நான் வரும்போது ஊழியர்களோடு கூட பேசி கொண்டு வந்தோம். நேற்று ஐயாவை இங்கே அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள், அமர்ந்திருந்தார்கள், நடந்தார்கள், பல காரியங்களை செய்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அவர்கள் நித்தியத்துல. அப்ப இங்க வேதம் சொல்லுகிறது, இயேசு உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து. இந்த ஒரு அறிவு மட்டும் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா எல்லாருமே? அதாவது இந்த அறிவு நமக்கு இருந்தால், அதாவது வாழ்க்கையில இதுதான் என்னுடைய கடைசி நாள் என்று அவர்களுக்கு நேற்று தெரிந்திருக்குமா எனக்கு தெரியாது. நேற்றுதான் அவருடைய வாழ்வின் கடைசி நாள் என்று ஐயாவுக்கு தெரிந்திருக்குமா? எனக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு அறிவு மாத்திரம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருக்குமானால், யார் மேலேயாவது நான் கசப்போடு இருப்பேனா? யார் மேலேயாவது கசப்பு, வைராக்கியம், வெறுப்பு இருக்குமாங்க? ஆனா நமக்கு ஆனா நமக்கு நிறைய இருக்குது. ஏன் இருக்குது? நாம நான்லாம் போகவே மாட்டேங்க, இங்கேயே தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மமதை நமக்குள்ள ஏதோ ஒரு பகுதியில இருக்கத்தான் செய்கிறது என்பதை எப்படி அடையாளம் காண முடியும்னா, இப்படி நேரத்துல தான் அடையாளம் காண முடியும். எப்படி நேரத்துல? ஆ கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆகவே மரணத்தை போல நிச்சயமானதும் மரண நேரத்தை போல நிச்சயமற்றதும் இந்த உலகத்துல வேற ஒன்றுமில்லை. ஆகவே நாம் செய்ய வேண்டியது ஒன்று இதுதான். உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல வலது பக்கத்துல ஒரு வார்த்தையை நான் நினைவுபடுத்துகிறேன். ஏழாம் வசனத்துல இயேசு சீஷருடைய கால்களை பாதங்களை கழுவுகிறார். பேதுருவிடத்துல வருகிறார். பேதுரு, நீர் என் கால்களை கழுவக்கூடாது என்று சொன்னார். அப்ப இயேசு சொன்ன ஒரு பதில், நம்ம எல்லாருக்காகவும் இயேசு அன்றைக்கு சொன்ன ஒரு பதில் என்று நான் விசுவாசிக்கிறேன். பலமுறை நான் அதை சொல்லியிருக்கிறேன். ஏழாம் வசனத்துல அவர் சொல்றாரு, இயேசு பேதுருவுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று நீ இப்பொழுது அறியாய், இனிமேல் அறிவாய். நான் செய்கிறது இன்னதென்று நீ இப்பொழுது அறியாய், ஆனா இனிமேல் அறிவாய். நமக்குள்ள அநேக கேள்விகள் இருக்கலாம். இவ்வளவு ஆண்டவருக்காக வேலை செய்த ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் இன்னும் கொஞ்ச நாள் வைத்திருக்கலாமே, ஐயா இன்னும் கொஞ்சம் காலங்கள் பூமியில வாழ்ந்திருக்கலாமே. நமக்குள்ள பல கேள்விகள் இருக்கலாம். ஐயாவை குறித்து இருக்கலாம், நம்முடைய சொந்த வாழ்க்கையை குறித்து பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த வசனத்தில் இருக்கிறது என்று நான் தாழ்மையாய் விசுவாசிக்கிறேன். இயேசு பேதுருவுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று நீ இப்பொழுது அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். பேதுருடைய வாழ்க்கைய அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணது என்னன்னா, இந்த இந்த யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்துல, நீர் என் கால்களை கழுவக்கூடாது, நீர் சாகக்கூடாது. இயேசுவ இயேசு பேதுரு வந்து இயேசுவை எப்படியெல்லாம் கடிந்து கொண்டார் என்று நமக்கு தெரியும். ஆனால் பேதுருடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா வாழ்க்கையை ஒரு ஒரு மாற்றத்துக்குள் கொண்டு வந்தது இந்த பகுதி தான். இயேசு ஒரு சேர்மன், அவர் மேல இருக்க வேண்டியவர், ஆனா கீழே உட்கார்ந்து இருக்கிறார். அவர் நமக்கு வைத்து சென்ற நல் மாதிரி. ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லி அமர்கிறேன். இன்றைக்கு ஐயாவுடைக்காக நாம் இப்படிப்பட்ட அநேக இரங்கல் வார்த்தைகள், அநேக ஆறுதலான வார்த்தைகள், சாட்சியான வார்த்தைகள் ஏராளம் நாம் சொல்லியிருக்கிறோம், சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு மாறாத ஒரு அஞ்சலி என்னன்னு தெரியுமா?
இனி இந்த ஆலங்குளம் ஊழியத்துல நாம் எப்படி வாழப் போகிறோம்? நம்முடைய வாழ்க்கை இங்கே கூடி வருகிற விசுவாச பிள்ளைகள், ஊழியர்கள், உடன் ஊழியர்கள், சுற்றிலும் இருக்கிற மக்கள் மத்தியில நாம் எப்படிப்பட்டவர்களாக இனி வாழப்போகிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. ஒரே ஒரு வசனத்தை அதற்கு ஆதாரமாக யோசுவாவின் புத்தகத்துல கவனிப்பீர்களே ஆனால் கடைசி அதிகாரத்துல யோசுவா இருபத்தி கடைசி அதிகாரம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல யோசுவா உயிரோடு இருந்த சகல நாட்களிலும்
கர்த்தர் இஸ்ரவேலுக்கு செய்த
கர்த்தர் இஸ்ரவேலுக்கு செய்த
அவருடைய கிரியைகள் யாவையும் அறிந்து யோசுவாவுக்கு பின்பு
அறிந்து யோசுவாவுக்கு பின்பு வெகு நாள் உயிரோடு இருந்த
வெகு நாள் உயிரோடு இருந்த மூப்பருடைய சகல நாட்களிலும்
மூப்பருடைய சகல நாட்களிலும்
இஸ்ரவேலர் கர்த்தரை சேவித்தார்கள்
இஸ்ரவேலர் கர்த்தரை சேவித்தார்கள்.
சேவித்தார்கள்.
ஒரு தேவ மனுஷனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு தேவ மனுஷனுடைய அடையாளம் என்ன? எவ்வளவு காலம் வாழ்ந்தார் என்பதல்ல, எவ்வளவு காலம் என்ன சாதித்தார் என்பதல்ல, அவருடைய வாழ்க்கைக்கு பிறகு என்ன நடந்தது என்பதுதான். அதைத்தான் யோசுவாவின் புத்தகத்துல நாம் கடைசி அதிகாரத்துல யோசுவா உயிரோடு இருந்த சகல நாட்களிலும் இஸ்ரவேலுக்கு செய்த அவருடைய கிரியைகள் யாவையும் அறிந்து யோசுவாவுக்கு பின்பு வெகு நாள் உயிரோடு இருந்த சகல நாட்களிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை கர்த்தரை சேவித்தார்கள் சேவித்தார்கள். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற அந்த யோசுவாவுடைய அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றினவர்களாக உயிரோடு இருந்த சகல நாட்களிலும் அவர்கள் கர்த்தரை சேவித்தார்கள். இந்த ஐயாவுடைய மனதுல கடைசியா அவருடைய உள்ளத்துல இருந்த ஒரு ஒரு எண்ணம் எதுவாகத்தான் இருந்திருக்க முடியும்? வேற ஏதாவது இருந்திருக்க முடியுமா? ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படணுமே, அந்த இடத்துல உம்முடைய நாமம் மகிமைப்படணும். நான் இன்றைக்கும் ஜெபிக்கிற ஒரு ஜெபம், ரெண்டு பிள்ளைகள் நான்கு பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். கர்த்தர் கொஞ்சம் விசுவாச மக்களை கொடுத்திருக்கிறார். ஆனா நான் ஜெபிக்கிற ஒரே ஒரு ஜெபம் இதுதான், ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படணும், உம்முடைய நாமம் தூசிக்கப்படக்கூடாது, எந்த விதத்திலும் உம்முடைய நாமம் இந்த ஊழியத்துல. அதைத்தான் இன்றைக்கும் ஜெபிக்கிறேன், நீங்களும் அதைத்தான் ஜெபிப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆகவே வாழ்நாள் முழுவதும் கர்த்தரை சேவிக்கும்படியாக அவருடைய இருதயத்துல அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை, அப்படிப்பட்ட ஒரு தாகம், அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் தான் அவருடைய வாழ்க்கை முழுவதிலேயும் அவர்களுக்குள்ளாக இருந்திருக்கும். அதை நாமும் அதற்காக பிரயாசப்படுகிறவர்களாக, அதற்காக நாம் பிரயாசப்படுகிறவர்களாக அவர்களோடு கூட நாம் இணைந்து நின்று கர்த்தருடைய வேலையை நிறைவேற்றவும் அவருக்கு நாம் சாட்சிகளாய் வாழவும் தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராய். அவருக்காகவே நாம் வாழ்ந்து விடத்தக்கதாக, அவருடைய சித்தத்தை மாத்திரமே நாம் நிறைவேற்றி முடிக்கத்தக்கதாக அவருக்காக வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. அதற்கு நம்முடைய வாழ்வை அவருடைய கரத்துல அர்ப்பணித்து விடுவோம். அப்படிப்பட்ட வாழ்வுக்கு நம்முடைய வாழ்வை அவருடைய கரத்திலே கொடுப்போம். தேவன் மகிமைப்படுவாராக. ஆமென்.
ஆமென். Thank you pastor. நல்ல ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக நாம் இணைந்து எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமே.